வேத வசன தியானம், ஜூன் 8, 2025, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின வேத வாசிப்பு ரூத் 1ஆம் அத்தியாயம் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்கள். அன்பான கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே வேத தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எந்த நிலையிலும் கர்த்தருடன். சங்கீதம் 33 18 19 வசனங்கள். 18 தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். 19 பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும். கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கின்றவர்களை மரணத்திற்கும் பஞ்சத்திற்கும் விலக்கி காப்பதற்கு தேவனுடைய கண்கள் அவர்களை பார்த்தபடியே இருக்கிறது என்பது வெறுமனே அளிக்கப்பட்ட ஒரு வாக்கு அல்ல. கர்த்தரை நம்பி வாழ்ந்த எத்தனை பரிசுத்தவான்கள் சாகும் வரைக்கும் அடிக்கப்பட்டார்கள், கசையடிப்பட்டார்கள், சிங்கங்களுக்கு இரையானார்கள். அப்படியானால் மரணத்திற்கும் பஞ்சத்திற்கும் விலக்கி காக்க தேவனால் முடியாமற் போனதா? முடியும். ஆனால் சில சமயம் தமக்கு மாத்திரமே தெரிந்த நோக்கங்களுக்காக சில பாத்திரங்களை பாடுகளுக்கென்றே தெரிந்தெடுக்கிறார் தேவன். அவர்களும் தேவ மகிமைக்காக பஞ்சத்தையும் மரணத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்காக அவர்கள் தோற்று போனவர்கள் அல்ல. நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தேவனுடைய நீதிக்கும் சித்தத்திற்கும் நமது பார்வையை திருப்புகிறோமா? கொடுமையான சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவன் பக்கமே சார்ந்து நின்று அவரிலேயே நம்பிக்கை வைத்து
அவரிலே நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறோமா என்பதே ஆகும். இக்கேள்விகளுக்கான நமது பதிலேதான் நமது வெற்றியும் தங்கியுள்ளது. யூதாவில் உள்ள பெத்லகேமிலே ஒரு மனுஷன், இஸ்ரவேலருக்கு தேவன் செய்த மகத்துவங்களை அறிந்து அவரையே தொழுது கொள்ளும் ஒருவன், அவன் தனது வாழ்விலும் கூட தேவனுடைய கரத்தை கண்டிருப்பான். சிவந்த சமுத்திரத்தை பிளந்தவர், எரிகோவின் மதிலை சிதைத்தவர், எதிரிகளை முறியடித்தவர் ஒரு பஞ்சத்திலே காப்பாற்ற வல்லமையற்று போவாரா? யூதாவிலே வந்த பஞ்சத்தை பார்த்து இந்த எலிமெலேக்கு குழம்பி தவிக்கிறான். உணவில்லாத இந்த இடத்திலிருந்து இஸ்ரவேலின் தேவனை நம்புவதா, உணவுள்ள மோவாப் தேசத்திற்கு போவதா? அவனுக்கு இப்போ யார் கடவுள் என்பதல்ல, எங்கே உணவு என்பதன் அடிப்படையில்தான் தெரிவு நடக்கிறது. இறுதியில் வென்றது வயிறுதான். ஆனால் பின்னர் அவனோ அவனுடைய வாரிசுகளோ பெத்லஹேமுக்கு திரும்பி வரவே இல்லை. தேவ பிள்ளையே, பெரிய பெரிய காரியங்களை தேவன் உன் வாழ்வில் செய்தாரே, யாராலும் வர முடியாத மாபெரும் விடுதலை தந்தாரே, அவரை நம்புவதற்கு இன்னும் உனக்கு என்ன வேண்டும்? சாதாரண பஞ்சம், எல்லோருக்கும் வருகின்ற வியாதி, பிரச்சனை, இவற்றிலே நீ அவரை நம்பாமல் போனால் எப்படி? தேவனை நம்பாமல் வேறு எதையோ தெரிந்து கொண்டு ஏன் நீ மாண்டு போக வேண்டும்? போதும், இக்கட்டுகளாலும் நீ இருக்கிற இடத்தை விட்டு இப்போதே தேவனிடம் திரும்பிவிடு. அவரை நீ நம்பலாம். ஜெபம், ஜெபம். தேவனே, பஞ்சமோ சாவோ எது வந்தாலும் எனக்குரிய வழியை தெரிந்து மாண்டு போகாமல் உம்மையே சார்ந்து நிற்க பெலந்தாரும். ஆமென்.